சின்னம் சிறு வயதில் என்னை குறித்து விட்டா, தூரம் போயினும் கண்டு கொண்டா. சின்னம் சிறு வயதில் என்னை தெரிந்து கொண்டா, தூரம் போயினும் கண்டு கொண்டா. தமது ஜீவனை எனக்கும் அருளி ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பார்தலத்தின் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பார்தலத்தின் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் சொந்தமான.
அந்த வயசுல இந்த பாட்டை பாடிக்கிட்டு அழுவேன் பாருங்க, குதிப்பேன் பாருங்க. இந்த பார்த்தலத்தின் சொந்தக்காரர் இந்த சின்ன வயசு இந்த உடம்புல வந்து உட்கார்ந்துட்டாரா, அவருக்குள்ள இருந்த அந்த உயிரை ஆவியை எனக்கு ஊதிட்டாரா. ஐயோ, நீங்கெல்லாம் பாட்டு பாடும்போது தலையாட்டுறீங்கல்ல, நான் பாட்டு பாடும்போது முகத்தையே கழுவுவேன் என் கண்ணீர்லேயே. அழுவேன் அழுவேன் அழுவேன். உண்மையை ஓப்பனாக சொல்கிறேன், அந்த அதுலேயே கழுவிடுவேன் ஃபேஸை. 14 வயசில், 14 13 சரியா கூட எனக்கு தெரியாது. எதுக்காகனா நான் ஒரு பெரிய சூப்பர் செயின்ட்டுன்றதுனால இல்லை, என்னை குறிச்சி பிறக்கும் தாயின் கர்ப்பத்தில் பிறக்கும் முன்பே கர்த்தர் முத்திரை போட்டு இவனை நான் இந்த தேசத்தில் பயன்படுத்தணும், இந்த உலகத்தை விடுவிக்க பல நாடுகளுக்கு அனுப்பணும். நீங்க நினைக்கிறீங்களோ நினைக்கலையோ தயவு செய்து கவனிங்க. நீங்க தாயின் கர்ப்பத்தில் சின்ன கருவா வரும்போதே ஆண்டவர் இந்த கரு எனக்குத்தான், எனக்குத்தான், யெகோவா தேவனாகிய எனக்குத்தான் அப்படின்னு அவர் ஃபிக்ஸ் பண்ணி அப்பவே உங்க மேல ஒரு ஸ்டாம்பை போட்டார். உங்க கடிதம் நீங்க லெட்டர் எழுதுறீங்கல்ல, அந்த லெட்டர் உங்களுது தான். போஸ்ட் பாக்ஸில் போட்டு கூட எடுத்துக்கலாம் ஏதாவது ஒரு வழியில். ஆனால் உள்ளகிற அந்த போஸ்ட் மாஸ்டர் ஒரு ஸ்டாம்பை போட்டான்னா, சார் சார் நான் கொஞ்சம் 2 வரி அதில் கூட்டிக்கிறேன் சார்னா கூட்டுவான்.
ரெண்டு வரியை நான் தப்பா எழுதிட்டேன் சார், அதை மாத்திக்கிறேன்னா விடுவானா? ஏய், ஸ்டாம்ப் போட்ட உடனே நீ எழுதுனதா இருக்கலாம், அது உன் லெட்டரா இருக்கலாம், உன் சொந்த பந்தமா இருக்கலாம், முத்திரை போட்ட உடன் அது எங்களுக்கு சொந்தம். நாங்க அந்த லெட்டரை ட்ரெயினில் கொண்டு போவோம், காரில் கொண்டு போவோம், ஃப்ளைட்டில் கொண்டு போவோம், நாங்கள் தான் ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். உன் ஃபிங்கரை கூட நீ வைக்க விட மாட்டோம். அதே போல ஆண்டவர் சின்ன குழந்தையில பைபிளில் சொல்லுது, தாயின் கர்ப்பத்தில் நீ உருவாகும் முன்னமே, கரு கூட இல்லை, நீ உருவே இல்லை, உனக்கு கருவே இல்லை, நீ உங்க அப்பா அம்மா கல்யாணமே பண்ணல, அப்பவே நினச்சிட்டாரு இந்த பொண்ணு இந்த பையன் கல்யாணம் பண்ணுவாங்க, அந்த பையன் அந்த ரெண்டு பேருக்கும் இத்தனை பிள்ளை வரும், இந்த பிள்ளையில இந்த பிள்ளைய நான் முத்திரை போட்டு விட்டேன். சின்னம் சிறு வயதில் என்னை குறித்து விட்டா, தூரம் போயினும் கண்டு கொண்டா. சின்னம் சிறு வயதில் என்னை குறித்து விட்டா, தூரம் போயினும் கண்டு கொண்டா. தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். எல்லாரும் தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தின் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தின் ஓரிமால் மாறோ இந்த பாதலத்தின்
சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தின் சொந்தமானார்.
அதாவது அண்ணா என் மேல முத்திரை போட்டார் அண்ணா, அது எப்படி அண்ணா எனக்கு தெரியும்? நான் சொல்லட்டா, உங்க மேல மட்டும் முத்திரை போடலைன்னா நீங்களாவது இந்த தேனியிலாவது இந்த ஹீட்டிலையாவது இந்த இடத்துல உட்காருவீங்களா? நீங்க உட்கார்ந்து கொண்டு இருப்பது சத்தியமானால் உன்னை தேவன் தாயின் கர்ப்பத்தில் முத்திரை போட்டது சத்தியம்.
நீங்க இங்க இருக்கிறது சத்தியமா இல்லையா அப்படின்னா உங்க மேல ஆண்டவர் ஒரு முத்திரையை போட்டு உன்னை கொண்டு நான் செய்ய வேண்டிய வேலை இருக்கு, அதை யாரும் செய்ய முடியாது, நான் தான் செய்ய முடியும். அதை கண்டுபிடிச்சி அதுல ஃபிட்டின் ஆயிட்டீங்கன்னா நீங்க எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா எதை நினைத்தும் நான் கலங்கிடவே மாட்டே. ஏண்டான்னா ஏகோவா என்னை அழைச்சிட்டார், அதுக்கு பிறகு கவலையே வேண்டாம். நீங்க மட்டும் அதில் அலைன்மெண்ட் வரலன்னு வச்சுக்கோங்க. இங்கே ரெண்டு போன் இருக்கு, இந்த ரெண்டு போனும் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணால் வலி வராது. அந்த போனு கொஞ்சம் மாறாட்டமாக இப்படி எக்ஸல போயிடுச்சுன்னா சாகும் வரை வலி, சாகும் வரை ஏமாற்றம், சாகும் வரை விரக்தி, சாகும் வரை உள்ள உங்களுக்கே தெரியும், நீ இருக்கிற இடம் வேறடா, நீ வேற மாதிரி இருக்கணும்டா, நீ வேற என்னமோ பண்றடா. அது ஆண்டவரே சொல்ல வேண்டாம், உள்ள இருக்கிற மனுஷனே உங்களை குட்டு குட்டுன்னு குத்தி உங்களை குற்றப்படுத்தி விடுவான். எதுல கையை வச்சாலும் வாய்க்காது. நிறைய உழைப்பீங்க, கடைசியில் இப்படி திரும்பி பார்த்து என்னடா சம்பாதிச்சேனோ எல்லாம் போயிடும், வாழ்க்கை வீணாகிவிடும். எதுவுமே நீங்க போராடணும், உங்க பலத்திலேயே போராடணும், உங்க வாயிலேயே பிழைக்கணும். வாய் இருந்தா வாழ்ந்துக்கலாண்டி, வாய் ஆடின வரைக்கும் ஆடுவோன்னு நீ வாயாடி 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 எதுவையும் நீ மாற்ற முடியாது. புருஷனையும் மாற்ற முடியாது, பிள்ளையும் மாற்ற முடியாது. வாழ்க்கை வீண். எத்தனை பெரிய நஷ்டம், எத்தனை பெரிய நஷ்டம். ஆண்டவருடைய அழைப்புல போகும்போது கீழே விழுந்தா கூட நீங்க சரியான கப்பல்ல இருக்கிறீங்க. அப்படி கீழே விழுந்தா கூட கப்பல்ல தான் இருக்கிறீங்க. திடீர்னு காயப்பட்டுட்டீங்க, முட்டி உடைஞ்சிடுச்சு ஐயோன்றீங்க, ஆனா கப்பல்ல தான் இருக்கிறீங்க. நீங்க போற இடத்தை சேர்ந்துருவீங்க.
ஆனாலும் புயல் வரும், காற்று வரும், செத்துருமோன்னு நினைப்போம், எல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னு நினைப்போம். ஆனா நான் சரியான படகிலே இயேசுவும் நானும் அவர் சொல்ற திசை நோக்கி போய்கொண்டிருக்கும் வரை காற்று வீசட்டும்,
கடல் பொங்கட்டும்,
காற்று வீசட்டும்,
கடல் பொங்கட்டும்,
எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார், எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார். நான் பயப்பட மாட்டேன்,
நான் பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இருப்பதனால், இயேசு என்னோடு இருப்பதனால்.
காற்று வீசட்டும், கடல் பொங்கட்டும்,
காற்று வீசட்டும், கடல் பொங்கட்டும்,
எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார், எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார். நான் பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன்,
நான் பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன்.
சீஷர்கள் வாழ்க்கையில அப்படியே பர்ஃபெக்டா இல்லை. ஆண்டவரை அழைச்ச உடனே மாயாஜாலம் நடக்கல. அவங்கள எடுத்தாரு, களிமண் மாதிரி எடுத்தாரு. கல்லா இருக்கு, முள் இருக்கு, கடுமையா இருக்கு. அதை கையில் எடுத்து நான் இதை ஒரு கனமான பாத்திரமாக, எஜமானுடைய பாத்திரமாக, ஆயிரங்களை ஆறுதல் படுத்துகிற பாத்திரமாக, பல பிசாசுகளை ஓட்டி அவதிப்படுகிற மக்களை பிடுங்கி எடுக்கிற வீர பாத்திரமாக வணைய வேண்டும் என்று அவர் ஒர்க் பண்றாரு. 3 வருஷம் ஒர்க் பண்ணி மேலே போற நேரத்தில் சத்தியமா இவர் எனக்கு யார் தெரியாது அப்படின்னு பேதுரு சொன்னான். ஆனால் ஒன்னே ஒன்று அழைச்ச அதுல ஃபிட்டினா இருந்தான். நீங்க ஃப்ளைட்டில் பறக்கும்போது 10 முறை சீட்டில் இருந்து கீழே விழுந்தாலும் நீங்க மேலே தான் இருப்பீர்கள்.